வணக்கம். Tamil amma syllabus பல்லவர்களின் வரலாறு பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பல்லவர்களினுடைய தலைநகரம் காஞ்சி. அவர்களுடைய கொடி முதல்ல ரிஷப கொடியாக இருந்தது, அதாவது காளை வாகனம். பிற்காலத்தில் சிங்கக்கொடியாக மாறிடுச்சு. இது கிட்டத்தட்ட 550 ஆண்டுகள் தமிழகத்தில் இவர்களுடைய ஆட்சி இருந்தது. வடபெண்ணையிலிருந்து தென்பெண்ணை வரை இருந்த நிலப்பரப்பை தான் தொண்டை மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தொண்டை மண்டலத்தை ஆட்சி செஞ்ச பல்லவர்கள் பழங்குடிகள், அதுக்கப்புறம் பகலவர்கள், மணிப்பல்லவ தீவிலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி பல்வேறு கருத்துக்கள் நிலவிக்கிட்டு இருக்கு. இவங்கள முற்கால பல்லவர்கள், இடைக்கால பல்லவர்கள், பிற்கால பல்லவர்கள் அப்படின்னு சொல்லி மூணாக பிரிக்கலாம். இதில் சில அரசர்களை பற்றி மட்டும் பார்க்கலாம். சிம்ம விஷ்ணு. சிம்ம விஷ்ணு 6ஆம் நூற்றாண்டோட இறுதியில் அரசுரிமை ஏற்றவர். இவர் பல்லவர் கால இலக்கிய வளர்ச்சிக்கும் பண்பாட்டு மேம்பாட்டுக்கும் உதவி செய்த மன்னன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவர் களப்பிரரையும் சேர சோழ பாண்டிய மன்னர்களையும் மாளவர்களையும் சிங்களவர்களையும் வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்லி காசக்குடி செப்பேடுகள் சொல்லுது. இவரோட அரசாட்சி தெற்குல கும்பகோணம் வரைக்கும் விரிவாக பரவி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி சிம்ம விஷ்ணுவோட உருவத்தையும் அவனுடைய பட்டத்தரசிகள் இருவருடைய உருவத்தையும் மாமல்லபுரத்தில் புடைப்போவியங்களாக செதுக்கியிருக்காங்க. முதலாம் மகேந்திரவர்மன். ஒரே பாறையை குடைஞ்சு கோயில்கள் அமைக்கக்கூடிய சிற்ப மரபு தமிழகத்தில் முதன் முதல்ல உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தவன் இந்த மகேந்திரவர்மன். புதுச்சேரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்டகப்பட்டு, திருச்சிராப்பள்ளி, பல்லாவரம், செங்கற்பட்டுக்கு பக்கத்தில் இருக்க வல்லம், மாமண்டூர், தலவானூர், சீயமங்கலம், மகேந்திரவாடி இந்த எல்லா இடங்களையும் இவன் குகை கோயில்களை உருவாக்கியிருக்கான். அந்த கோயில்களில் அவன் பொறித்த கல்வெட்டுகளும் இருக்குது. முதலாம் நரசிம்மவர்மன். மகேந்திரவர்மனை தொடர்ந்து அரியணை ஏறிய அவனுடைய மகன் தான் முதலாம் நரசிம்மவர்மன். அவன் வீரத்திலையும் போர்லையும் சிறந்து விளங்கியிருக்கான். சாளுக்கரோடு போரிட்டு மணிமங்கலத்தில் ஒரு தடவையும் வாதாபியில் 2 தடவையும் போரிட்டு வெற்றி பெற்றான். வாதாபி கொண்டான் அப்படின்ற விருதும் இவனுக்குரியது தான். இரண்டாம் வாதாபி போர் வரலாற்று புகழ் பெற்றது. ஏன்னா அந்த போரை நடத்தி முடித்தவர் பரஞ்சோதி. அதே மாதிரி மாமல்லபுரத்து சிற்பங்களை அதிகமாக படைத்து தமிழகத்தினுடைய வரலாற்றில் அழியாத புகலிடத்தை பெற்றுக்கொண்டவன் இந்த மன்னன். முதலாம் பரமேஸ்வரவர்மன். முதலாம் நரசிம்மவர்மனுக்கு பின்னாடி அவனோட பையன் இரண்டாம் மகேந்திரவர்மன் ஆட்சிக்கு வரான். அதுக்கப்புறம் அவனுடைய மகன் பரமேஸ்வரவர்மன் வராரு. தெள்ளாறு எறிந்த மூன்றாம் நந்திவர்மன். இம்மன்னனோட காலத்தில் தான் பல்லவர்களினுடைய ஆட்சி ரொம்ப அதிகமாக வலுப்பெற்றது அப்படின்னு சொல்லி சொல்லணும். ராஷ்டிரகூடர், சிங்கர்கள் இவங்களோட கூட்டணி அமைச்சுக்கிட்டு காஞ்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெள்ளாறு அப்படின்ற இடத்துல வென்றான். அதனால இவனுக்கு பேர் வந்து தெள்ளாறு எறிந்த மூன்றாம் நந்திவர்மன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல்லவர்களினுடைய ஆட்சி முறை. அவங்க வந்து தன்னுடைய நாட்டை பல மண்டலங்களாக பிரித்தாங்க. ஒவ்வொரு மண்டலத்தையும் கோட்டங்களாக பிரிச்சிருந்தாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பல்லவர் கோட்டம், நாடு, ஊர் அப்படின்ற ஆட்சி பிரிவுகளை அமைத்தார்கள். அவங்களுடைய ஓவியங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது சித்தன்னவாசல், மலையடிப்பட்டி, மாமல்லபுரம், ஆதிவராக குகை கோயில், மாமண்டூர் குகை கோயில் இதிலெல்லாம் தீட்டப்பட்ட பழைய ஓவியங்களை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி பல்லவர்களினுடைய சமூக பணிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க வந்து ஏரி, குளம், கிணறு, ஆற்று வாய்க்கால்கள் இதெல்லாம் வெட்டி நீர்ப்பாசன வசதிகளை பெருக்கியிருக்காங்க. பல்லவர்களினுடைய கல்வெட்டுக்கள் எந்த இடத்துல தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா மகேந்திரவாடி, தளவானூர், பல்லாவரம், திருச்சிராப்பள்ளி, வல்லம், திருக்கழுக்குன்றம், மாமண்டூர், மண்டகப்பட்டு, சித்தன்னவாசல், மாமல்லபுரம் இந்த இடங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. 7ஆம் நூற்றாண்டில் கிரந்த தமிழ் எழுத்தில் எழுதப்பட்டிருக்கு. பல்லவர்களினுடைய பிற்கால நிலை. பல்லவர் ஆட்சி காஞ்சியில் முடிவுற்றதும் அவங்களுடைய பழைய ஆந்திர பகுதிக்கு சென்று ஒரு சின்ன பகுதியை ஆண்டனர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. மன்னர்கள் எவ்வளோ பெருசாக இருந்தாலுமே அவங்களுடைய ஆட்சி கால முடிவிற்கு அப்புறமா அவங்க சில சின்ன பகுதிகளை ஆட்சி செய்யக்கூடியவர்களாகவோ இல்லை தளபதிகளாகவோ இந்த மாதிரி மாறிடுவாங்க. இது வந்து வரலாற்று உண்மை. நன்றி.